மாறன் மகன் மலர்பொருள் திரள் புய மதயானை.
மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டமிழ் மலர்கொடு பணிவேனே.
மூர்த்தமிழ் அழிவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
முப்புறம் எரித்திட சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா.
அத்துயரது கொடு சூத்திரமணி
அருள் பெருமாளே உனை மட்டமிழ் மலர் கொடு பணிவே.
உனை மாட்டமிழ் மலர் கொடு பணிவே பொழுதும் உறங்கும் பொழுதும்
ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும்
நின் பாதத்திலே நன்னும் கல்குவையோ.
விண்ணும் புகழ் கடவூர் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும்
என்றைக்கு நல்குவையோ. பெருகும் ஆழத்து பிள்ளையை கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய
கொல்லாரினை மட நல்லார் துணைவரே.
ஒரு கோட்டன் மும்மதத்தன் ஐங்கரத்தன்
இருசெவியல் நால்வாய் ஆறு தரு கோட்டம் பிறை
பிறை இதழி தாழ்சடையான் தரும் ஒரு வாரணத்தின் தாழ்
பகல் உணவூர் சிந்தை திருகு கோட்டும்
அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன செய்யும்.
தேவே.
வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவாய்.
மதம் சேர் அந்தி நிற தந்தி முகத்து தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற உந்தியுள் வைப்பாம்.
நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம்
கற்கும் சரக்கன்று
ஒளியான திருமேனி உமிழ் தானம் மிகம்மேவும் களியார வரும் யானை கடல் நாளும் மறவாமல்.
அடியானையாவே.
தனதடி வழிபடும் அடியவர் இடர் கடைகின்ற விநாயகப் பெருமானை தங்களுடைய திருவருட் கருணையினாலே மணிவயிறு வாய்க்கப் பெற்றிருக்கிற வழிபாட்டை தங்களுடைய பெரும் கருணை திறத்தினாலே அம்மையப்பரை முன்னிறுத்தி செய்கின்ற இந்த அன்பு வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிற அன்பர் பெருமக்கள் அனைவரும் ஒரு நெறிய மனம் வைத்து உணர்ந்து வழிபாடு செய்வதற்குரிய வல்லமையை எங்கள் அனைவருக்கும் வழங்கி அருள வேண்டுமாய் தங்களின் திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி மலதூவி வேண்டுகின்றோம்.
போற்றியோ நம
இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளம் ஓங்கிட
அடியார் அவர் வான்புகழ் நின்றதீங்கும் நிலையே. ஓம் சூரிய மண்டலம் போற்றிவோம்.
சந்திரமண்டலம் போற்றிவோம்.
அக்னி மண்டலம் போற்றிவோம்.
சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி. நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி. நலம் சுடரே நால் வேதத்து அப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சுழற்கரிய சூழலாய் இது உந்தன்மை நிற்பது ஒத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் புலால் உடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமாமணி நிறத்து எம் கடவுளானே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. அம்மை எழுத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
தானத்தீயாடல் உகந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அரணாய் நின்றாய் போற்றி.
வேறாகி எங்கும் பரந்தாய் போற்றி.
பேராகி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
மேவார் ஒருவரையும் இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி.
இருக்கும் உச்சி உணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பாதோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
நல்லுயிராய் நின்ற
பாவம் அறுப்பாய் போற்றி.
எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி.
மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாருயிர்.